Phoenix paravaigal நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் பிரேமா கார்த்திகேயன். தொடர்ந்து என்னோட வீடியோஸ்க்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, சமீபத்தில் நான் ஒரு டாக் ஷோ பார்த்தேன். உங்களுக்கு வரப்போகிற லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதில் ஒரு பையன் சொன்னாங்க, எனக்கு வரப்போகிற லைஃப் பார்ட்னர் இந்த நேரத்தில் டீ குடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பெரிய சிரிப்பே வந்துருச்சு. ஏன்னா அது ஒரு சாயந்தர நேரம், நான் எங்கள் வீட்டில் டீ கப்போட தான் அந்த ஷோ பார்த்தேன். ஆனால் வந்து இதில் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எனக்கு ஒத்த ரசனையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. அதாவது நீங்கள் முன்னாடி ஒரு படம் கூட நான் பார்த்துருக்கேன், உங்களுக்கு ப பிடிச்ச பத்து விஷயங்களை எழுதுங்க, உங்களுக்கு பிடிச்ச பத்து விஷயங்களை எழுதுங்க, எனக்கு விநாயகர் பிடிக்கும், தயிர் சாதம் பிடிக்கும், மழை பிடிக்கும், இந்த மாதிரிலாம் எழுதுவாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஒம்பது விஷயங்கள் வந்து ஒத்து போய் தான் இருக்கும். ஸோ அதனால இவங்க தான் அவங்க லைஃப் பார்ட்னர் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து எவ்வளோ ஒரு ஒரு குழந்தைத்தனமான ஒரு இது இல்லை. ஆனால் அந்த வயசுல அவ்வளோதான் தோணும், அப்படிதான் லைஃப் பார்ட்னர் இருப்பாங்கன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் நிஜம் என்ன தெரியுமா, அது கிடையவே கிடையாது. உங்க ரசனை என்னவோ அது உங்களுக்காகவே இருக்கட்டும், என் ரசனை எனக்கே இருக்கட்டும். ஆனா உங்க ரசனை மாதிரியே என் ரசனை இருக்கணும்னு பின்னாடி இழுக்கிறீங்க பாத்தீங்களா, அங்கதான் தப்பு. அதே மாதிரி என் வழி அது ஓகே, அவளுக்கு அது பிடிச்சிருக்கா அதை செய்யட்டும், அவளுக்கு இந்த ஒரு விஷயம்தான் பிடிக்கும், எனக்கு இது பிடிக்காது, அவ பிடிச்சதை சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி விடணும். அவருக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஆனா எங்க வீட்டுல இதெல்லாம் செஞ்சு பழக்கமே இல்லை, இருந்தாலும் அவருக்காக நான் இதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. உங்களை புரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்றது தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய விஷயம். அதுதான் உண்மையான அன்பு. இந்த கணவன் மனைவின்றதே ஒரு மேஜிக்கலான விஷயம்தான். நாம கல்யாணத்துக்கு முன்னாடி எதிர்பார்த்த மாதிரி எனக்கு இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஆனா அதுக்காக சண்டையெல்லாம் வராது. அது எப்ப தெரியுமா வராது? ஒரு மெச்சூரிட்டி இருக்கும்போது தான் வராது. எங்க எதுக்கு சண்டை போடணுமோ அதுக்கு மட்டும் போட்டா போதும். பல நேரங்கள்ல அவங்க அவங்களா இருக்கணும், நீங்க நீங்களா இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்களே சேர்ந்து நாமா இருப்போம் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை உருவாக்குவீங்க. அதுதான் கணவன் மனைவிக்கு உண்டான ஒரு அடித்தளம்னு நான் சொல்லுவேன். அந்த அடித்தளத்துல பாத்தீங்கன்னா உங்க குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்க நிறைய விஷயங்களை செய்வீங்க. அது யார் மாதிரியுமே இருக்காது. அது உங்களுக்குன்னே நீங்களே உருவாக்கப்பட்ட ஒரு சில விஷயங்களா இருக்கும். அந்த மாதிரி நீங்களே உங்களுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்குங்க. அந்த இல்லற வாழ்க்கை இன்னுமே சிறப்பாக அமையும்.